அல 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 அலப்பற சாட்டை இம்ரான் ஒன்றும் பண்ண முடியாது.
Seventeen.
இல்ல.
Nineteen.
இல்ல.
Sixty.
இல்ல.
Five.
இல்ல.
இருபத்தி ஆறு.
இல்ல.
Thirty six.
இல்ல.
Three.
இல்ல.
One.
இல்ல.
Two.
இல்ல.
Seven.
Very good.
Three.
இல்ல.
Nine.
இல்ல.
Five.
இல்ல.
Forty eight. Forty eight.
இல்ல.
Nine, eleven.
ஏ
Twenty.
இல்ல.
என்னப்பா கூடலாம் எடுத்துட்டு வந்தேன் பாரு, என்ன பிரைஸ் கொடுப்பேன்.
Nineteen.
இல்ல.
Thirty three.
ஏ cash winner, cash winner,
காசு இல்லையா?
Cash winner.
மழை மழை எனக்கு மழை.
Eighteen.
இல்ல.
Thirty four.
Thirty four இல்ல. ஃபைவ் இல்ல.
ஐம்பது ஐம்பது.
இல்ல.
Forty seven.
Forty seven இல்ல.
Twenty nine.
இல்ல.
Twenty six.
இல்ல.
முப்பது.
இல்ல.
Twenty.
இல்ல.
Forty nine.
இல்ல. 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 அவளை கண்ட்ரோல் பண்ணி கூட்டு போங்க. இல்லன்ற.
Fourteen. Fourteen.
Fourteen. ஏ ஏ பண்ணு. வாங்க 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 அடுத்து.
Forty six.
Forty six இல்ல.
Twenty one.
Twenty one இல்ல.
Two.
இல்ல.
Nine.
இல்ல.
Ten.
இல்ல.
என்னடா வச்சிருக்கீங்க?
சொல்லு.
டக்குனு சொல்லு.
இல்ல.
Forty three.
இல்ல.
Twenty six.
இல்ல.
Twenty one.
இல்ல.
சொல்லுவேனா
இல்ல.
Twenty five.
இல்ல.
Forty one.
என்னவா என்னவா?
ஏ ஏ இல்ல.
அதெல்லாம்
Forty one.
சீக்கிரம் நம்பர் சொல்லு, டக்குனு சொல்லு.
இல்ல.
Twenty seven.
இல்ல.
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 இல்ல. Twenty nine.
இல்ல.
என்ன இல்ல.
இருக்குன்னு சொல்லலாம்.
ஒன்னு
Twenty one.
சொல்லேஷ்மா தான்.
இல்ல.
சொல்லியா?
Pass pass pass.
Nineteen.
இல்ல.
Forty seven.
இல்ல.
Eighteen eighteen.
இல்ல.
என்னடா அது கேஷ் எவ்வளோ வச்சிருக்கான் நேரோட?
Forty five.
ஏ
எம்சி நீ ஃபார்ட்டி ஃபைவ்
ஏ என்ன?
சீக்கிரம் டக்குனு ஒரு நம்பர் சொல்லு.
forty five.
நீ மட்டும் தான்.
Seventy.
Seventeen.
Seventeen இல்ல.
சாப்பிடு சாப்பிடலாம்.
Thirty three.
Thirty த்ரீலாம் ஆல்ரெடி கொடுத்தாச்சு கேஷ். போங்க.
Fifty fifty one ninety பதினஞ்சு.
ஆ five ஜீரோவா? இல்ல.
Two.
இல்ல.
வந்து போங்க.
Three.
இல்ல.
Eighteen.
இல்ல.
Thirty four.
இல்ல.
சரி. ஏ
Forty three.
இல்ல.
Forty two.
Forty two இல்ல.
ஒன்.
இல்ல.
ஆ வா பாப்பா, சொல் சொல் சொல்லு.
சொல்லு சொல்லு மித்ரா.
புரிய முடியல இல்ல.
என்ன சரி சொல்லு டக்கு டக்குன்னு. சீக்கிரம் சொல்லுமா, லேட் ஆகுது.
Twenty.
இல்ல.
பாத்தியா?
Forty four.
Forty four இல்ல.
சரி இந்தாப்பா, நீ சாப்பிடுப்பா, நாங்க காலி பண்ணிட்டு இருக்கோம்.
காட்டி போதா?
Forty four இந்தா.
காட்டி போ சொன்னேன்.
ம்
காட்டி போதா?
நான் வேற ஒரு நம்பர் சொல்றேன்,
Forty.
Forty இல்ல.
Thirty.
சாப்பிடலாம்.
Thirty.
இல்ல.
Thirty seven.
சாப்பிட வாப்பா.
ஏய் புஷ்பா சிப்ஸ்
நான் கரெக்டா என்ன போற?
நீ நம்பர் சொல்லிட்டு கிளம்பு. டக்குனு சொல்லு.
ஆல்ரெடி
நைன்டீனா?
இல்ல.
Twenty two.
ஏய்! என் பொண்டாட்டிக்கு லிட்டில் ஹார்ட்.
என்ன நம்பரு? டுவெண்ட்டி டூவா? டென்.
இல்ல.
டென் இல்லையா?
Thirteen.
இல்ல.
Fifteen.
இல்ல.
டென் பண்ண பண்ண இல்லையா?
Fifty.
இல்ல. முறைக்கிறான்.
என்ன நம்பர் தான் சொல்லணும்னு தெரியல எனக்கு.
Twenty.
என்ன சொல்றது?
இல்ல.
Thirty.
இல்ல.
Twenty six.
இல்ல.
Twenty seven.
இல்ல.
ஃபார்ட்டி எயிட்டு ஃபார்ட்டி எயிட்டு சொல்லிட்டு
நான் அதை சொல்ல நீங்க போய் சொல்லுங்க.
இல்ல.
Eleven.
இல்ல.
ஏன் அப்படியே என்ன கையில வர வச்சு
அதெல்லாம் முடிஞ்சிச்சு.
சொல்லு, டக்கு நம்பர் சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
Seven.
இல்ல.
முக்கி முக்கி செவன் சொல்லுவாங்க. Thirty seven.
இல்ல.
Thirty one.
இல்ல. இல்ல.
Nineteen.
இல்ல.
Five.
இல்ல.
Fifteen.
இல்ல.
பதினாறு.
இல்ல.
பதினாறு இல்லையா? எட்டு.
இல்ல.
பதினேழு.
இல்ல.
அப்போ ஒண்ணுல வரணும் ஒரு கரெக்டா.
இல்ல, ஒண்ணு ஒன்று த்ரீ.
ஒண்ணுக்கு ஃபிஃப்டி வரைக்கும் வரணும், அப்பதான் கரெக்டா வரும்.
டக்குன்னு சொல்லணும் மித்து.
Sixty one.
Sixty ஒன்னா இருக்கிறதே ஐம்பது உள்ளதம்மா.
அப்ப என்ன நினைச்சிருக்க?
நீங்க லைனா ஒன் டூ த்ரீ சொல்லியிருந்தா கூட என்னத்துக்கு வந்துட்டு.
Forty four.
அதான் அது சொல்ல ஒரு சட்டை பத்து பத்து வருதுல கரெக்டா வந்து
இல்ல.
Sixteen.
ஆ?
Sixteen.
இல்ல.
இல்ல வந்துட்டா கூட
Twenty eight.
அம்மா
ஏ
காசு காசு Twenty eight.
அண்ணா துட்டு மணி மணி.
என்னம்மா இந்த பொண்ணு ஜெயிச்சுட்டே இருக்கு.
ஏ இன்னும் ஒரே ஒரு பிரைஸ் தான் இது. சீக்கிரம் வாங்க, யார் வரீங்களோ. இன்னும் ஒண்ணுதான் இது.
Twenty five.
இல்ல.
என்ன நம்ம சொன்னேன்?
Twenty six.
இல்ல.
Twenty seven.
இருமா இருமா.
பதினெட்டு.
இல்ல.
Twenty seven.
இல்ல.
Thirty six.
இல்ல.
Twenty six.
தாய் கேள்வி நான் சொல்றேன்ல வர. நீங்க வாங்க, நீங்க கிடையாது கேம்ல. அவ்வளவுதான்
Four.
அவ்வளவுதான். வா வின்னர்.
அதான் அதான்
நீ என்ன நவரு நவரு இரு இரு ஃபர்ஸ்ட்ல இருந்து.
பூச்சா?
ஏ அவ்வளவுதான்.
Super. Seven eleven.